ஓம் சாந்தி. நாம் ஒரு தந்தையின் நினைவில் இருக்கின்ற ஆத்மா. நாம் சுகதாமம் செல்வதற்கு முயற்சி செய்கின்ற ஆத்மா. நாம் ஆதாரமூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நாம் சர்வ சக்திவான் தந்தையை தன்னுடைய துணைவனாக ஆக்கிக் கொண்ட ஆத்மா. துக்கத்தை போக்கி சுகம் அளிப்பவராகிய தந்தையை நினைவு செய்வதால் நம்முடைய அனைத்து துக்கங்களும் விலகி போய்விடுகின்றது. அந்துமதி சோகதி ஆகிவிடுகின்றது. நினைவின் மூலம்தான் பிறவி பிறவிகளின் பாவங்களின் சுமை இறங்குகின்றது. நினைவின் மூலம்தான் ஆத்மா சதோப்பிரதானமாகின்றது. இப்போதிருந்தே நினைவில் இருப்பதற்கான பயிற்சி இருப்பதால் கடைசி நேரத்தில் நாம் ஒரு தந்தையின் நினைவில் இருக்க முடியும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் 21 பிறவிகளின் சுகம் மனக்கண் முன்னால் வந்துவிடுகின்றது. தந்தையை போன்ற இனிமையான பொருள் உலகத்தில் எதுவும் கிடையாது. அதனால் தந்தையின் கட்டளையாவது, குழந்தைகளே, நடமாடும் போதும் சுற்றும் போதும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்பதாகும். இப்போது தந்தை நம்மை உண்மையிலும் உண்மையாக அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுவிப்பதற்காக வந்திருக்கின்றார்.
நினைவு யாத்திரையின் மூலம்தான் நாம் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகிவிடுகின்றோம். நாம் எவ்வளவு நினைவு செய்து கொண்டிருக்கின்றோமோ அவ்வளவு சதோப்பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். புருஷார்த்தம் செய்து நம்முடைய மனநிலையை அந்த மாதிரி சேமித்து கடைசி காலத்தில் ஒரு தந்தையைத் தவிர வேறேதும் நினைவிற்கு வராதபடி பயிற்சி செய்கின்றோம். இப்போது நாம் சுகதாமத்திற்கு செல்வதற்கான முயற்சி செய்கின்றோம். நாம் இப்போது சூத்திரரிலிருந்து பிராமணனாக ஆகியிருக்கின்றோம். எல்லையற்ற தந்தை, அவரை நினைவு செய்தாலே 21 பிறவிகளுக்கான சுகம் மனக்கண் முன்னால் வந்துவிடுகின்றது. தந்தையிடமிருந்து ஒரு வினாடியில் ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் எல்லையற்ற தந்தையின் வாரிசுகள். நாம் சதோப்பிரதானமாக இருந்தோம், பிறகு தமோப்பிரதானமாக ஆனோம். இப்போது மீண்டும் சதோப்பிரதானமாக ஆகின்றோம். இப்போது நம்முடன் விசித்திர தந்தை இருக்கின்றார். நாம் தேகத்துடன் கூட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு நம்மை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். அப்பொழுது ஜென்ம ஜென்மாந்திரத்தின் நம்முடைய பாவங்கள் பஸ்பமாகி விடுகின்றன. தந்தை நம்மை ஜென்ம ஜென்மாந்திரத்தின் பாவங்களிலிருந்து விடுவிக்கின்றார். இது எல்லையற்ற இரவு பகலாகும். இப்பொழுது நாம் ஷியாமிலிருந்து சுந்தராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
இப்போது நாம் வெள்ளையாக ஆவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். தந்தை நம்மை அனைத்து விஷயங்களிலிருந்தும் விடுவித்து விட்டார். இப்போது நாம் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக புருஷார்த்தம் செய்கின்றோம். இந்த கண்ணால் நாம் எந்த ஒரு தீயதையும் பார்க்காமல் இருக்கின்றோம். தந்தை கூறுகின்றார், இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நான் உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுத்துவிட்டு போகிறேன். 21 பிறவிகளுக்காக நீங்கள் மிகவும் சுகம் மற்றும் செல்வம் நிறைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். பதித்த பாவனர் ஒரு தந்தைதான். ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். சதா சுகம் தருபவரை நாம் நினைவு செய்கின்றோம். நாம் உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஆதாரமூர்த்திகளாக இருக்கின்றோம். நம்முடைய சிரேஷ்ட விருத்தியின் மூலம் உலக சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய தூய திருஷ்டியின் மூலம் உலக ஆத்மாக்கள் மற்றும் இயற்கை இரண்டும் தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றது. திருஷ்டியினால் சிருஷ்டி மாறிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய சிரேஷ்ட செயல்களின் மூலம் சிரேஷ்ட உலகம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் உயர்ந்த பொறுப்பு என்ற கிரீடம் அணிந்திருப்பதால் எதிர்காலத்தில் சிம்மாசனம் என்ற கிரீடம் கிடைக்கின்றது. இந்த கண்களால் தீயதை பார்க்காமல் இருக்கின்றோம். தந்தை கொடுத்துள்ள மூன்றாவது ஞானக்கண், அந்த குற்றமற்ற தூய கண்ணால் பார்க்கின்றோம். தூய்மையாவதற்கான முழு முயற்சி நாம் செய்கின்றோம்.
இல்லற நடவடிக்கைகளை பராமரித்து கொண்டே அன்பான பொருளாகிய தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். மனநிலையை அதுபோல் தயார்படுத்திக் கொள்கின்றோம். கடைசி நேரத்தில் ஒரு தந்தையைத் தவிர வேறு எதுவுமே நினைவுக்கு வராதபடி தனது சிரேஷ்ட விருத்தியின் மூலம் உலக சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய ஆதாரமூர்த்தி ஆத்மா நாம். எந்த தடையும் நம்மை தடுத்து நிறுத்த முடியாதபடி சர்வ சக்திவான் தந்தையை நம்முடைய துணையாக ஆக்கிக்கொண்ட ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.